நம் பிரபஞ்சத்தை பற்றியும் பூமியை பற்றியும் கோள்களை பற்றியும் அண்டங்களை பற்றியும் ஈஸ்வர பற்றி பல உபதேசங்கள் நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே வருகின்றார். அதை பற்றி உண்மை நிலைகளையும் அவர் உணர்த்தி கொண்டே வருகின்றார். இந்த உபதேசத்திலே மண்டலங்களுடைய சுழற்சி நிலைகளையும் அவைகளிலிருந்து வெளிப்படக்கூடிய நாதங்களையும் சுட்டிக்காட்டி இவையெல்லாம் யாம் அறிந்த உண்மை நிலை என்று உணர்த்துகின்றார். ஆக ஜீவனுள்ள மண்டலம், ஜீவனற்ற மண்டலம் என்று எத்தனையோ மண்டலங்கள் இந்த பிரபஞ்சத்திலும் சரி அண்டத்திலும் சரி சுழன்று கொண்டே உள்ளது. ஆக ஜீவனுள்ள மண்டலத்தில் ஒலி, ஒளி, காற்று, நீர், ஜீவராசிகள், உயிரினங்கள், உயிரணுக்கள் இப்படி எத்தனை நிலைகள் இருக்கின்றது. ஆனால் ஜீவனற்ற மண்டலம் என்று சொன்னால் அதிலே ஒளியும் இல்லை, ஒளியும் இல்லை, காற்றும் இல்லை, நீரும் இல்லை, ஜீவராசிகள், உயிரணுக்கள் எவையும் இல்லை. வெறும் கல்லும் மண்ணும் கலந்த இருண்ட நிலைகளாக அப்படியே அந்தரத்திலே நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலைகள் இருக்கின்றது. அதாவது மற்ற மண்டலத்தோடு மோதுவதும் இல்லை, வேறு சூரிய குடும்பமோ சூரியனோ ஈர்க்கும் நிலையும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை, குறைவும் இல்லை. எந்த நிலையில் அது உருப்பெற்றதோ அதே நிலை கொண்டு அப்படியே அது சுழன்று கொண்டிருக்கின்றது. அம்மண்டலத்திற்கு ஒளியும் இல்லை. இப்போ நம் பூமி ஓம் ஓம் என்ற நாதத்திலே சுழன்று கொண்டிருக்கின்றது. அதற்கு தகுந்த சக்திகளை நாம் பெறுகின்றோம். நம் பூமிக்கு மேல் பெரிய பூமியானது வியாழன், அதனுடைய சப்தம் சிறிது வேறுபடுகின்றது. இதை போன்றுதான் நம்மை காட்டிலும் சிறிய மண்டலமான சந்திரனோ செவ்வாயோ இவைகளின் நாதமும் வேறுபட்டுத்தான் இருக்கின்றது. ஆக அதனதன் ஈர்ப்புத்தன்மை கோப்ப சுற்றும் நிலையும் அவருடைய நாதத்தின் தன்மையும் வேறுபடுகின்றது. சூரியனின் வேகமும் இந்த பிரபஞ்சத்திலே சகலத்திலும் வெகு துரிதமாக உள்ளதால் அதனுடைய வேகத்தை கொண்டு ஓங்கார இசை சோ என்று அதுவும் சுற்றுகின்றது. இம்மண்டலங்களின் ஒவ்வொரு நிலையும் ஊன்றி பார்த்தால் பல உண்மை நிலைகளை ஒவ்வொருவருமே புரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இதையெல்லாம் படிக்கக்கூடிய அல்லது இதை கேள்விப்படக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஈஸ்வர பற்றி இவ்வாறு சொல்லுகின்றாரே, இந்த தத்துவம் இந்த உண்மைகளெல்லாம் உண்மைதானா என்று இது போன்ற மனதிற்குள் கேள்வி எழலாம். ஆக அப்படிப்பட்ட கேள்வி எழுவதற்குத்தான் நான் இதை கொடுக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். கண்டார் விண்டதில்லை, விண்டார் கண்டதில்லை என்று நம்முடைய முன்னோர்கள் உரைப்பார்கள். ஆக இப்பொழுது நாம் சொல்வதெல்லாம் எம்முடைய ஜெப அருளினால் கண்டது. ஆக இதில் அறியாத உண்மைகளும் பல உள்ளது. ஆனால் இந்த உலகிலே உதித்த உயிரணுக்களாகிய ஒவ்வொருவரும் எடுக்கக்கூடிய ஜெப நிலையால் நாம் வேறல்ல, இந்த உலகம் வேறல்ல, பிற மண்டலங்கள் வேறல்ல, தனித்து நிற்ப எவையும் இல்லை. எல்லாவற்றிலும் எல்லாமே கலந்துள்ள நாம் நம் உயிராத்மாவை பெரும் சக்தி உள்ளதாக ஆக்கி சகல நிலையையும் ஈர்த்தெடுத்து அறிந்திடலாம். நம் பூமி மட்டுமல்ல, மற்ற மண்டலங்களின் நிலையும் அறிந்திடலாம்.
ஏனென்றால் தான் தெரிந்து கொண்டதுதான் உண்மை என்று அவர் சொல்லாதபடி சகலத்தையும் அறியக்கூடிய சக்தி ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு உண்டு. அதில் நீங்கள் அறிந்து கொள்ளவே இதை உணர்த்துகின்றேன். ஆனால் இன்று விஞ்ஞான ரீதியாக மனிதர்களாக இந்த பூமியில் தோன்றியவர்களும் மற்ற மண்டலங்களைப் பற்றியும் பிரபஞ்சங்களைப் பற்றியும் அறிய எத்தனை வேலைகளை செய்கின்றார்கள். ஆனால் அதற்காக அவர்கள் எந்த நிலைகளை கடைபிடிக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் எத்தனை முயற்சிகளை செய்தாலும் அழிக்கும் நிலைகளுக்கு கொண்டு செல்கின்றார்கள். நல்வழிக்கு செய்தால் பரவாயில்லை. ஏனென்றால் ஒரு நாடு இன்னொரு நாடு தன்னை காட்டிலும் அதிகமாக தெரிந்துவிடக்கூடாது, தன்னை காட்டிலும் அதிகமான செயல்களை செய்துவிடக்கூடாது என்பதற்காக இப்படி ஒவ்வொருவருமே மற்றவர்களை நாங்கள் கண்காணிக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு, அல்லது மற்றவர்களுக்கு தெரியாமல் நாங்கள் ஒன்றை செய்கிறோம் என்று எத்தனை ராக்கெட்டுகளை இங்கிருந்து ஏவி இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட செயற்கைக்கோள்கள் எண்ணில் அடங்காது சுழன்று கொண்டிருக்கின்றது. அவைகளுடைய கழிவுகளும் இந்த பூமியிலே இந்த காற்று மண்டலத்தையே இந்த வான்வீதியை எத்தனை நச்சுத்தன்மையாக செயல்படுத்தி கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்ல, மற்றவர்கள் தன்னுடைய செயற்கைக்கோளையோ தன்னுடைய ராக்கெட்டை அழித்து விடுவார்கள் என்பதற்கு அதற்கும் சில பாதிக்காத வகையிலும் செயல்படுத்துகின்றார்கள். அது இப்படி மற்ற மண்டலங்களை அறிய முற்படும் இந்த விஞ்ஞானம் ஏன் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ள வேண்டும்? ஆக மற்றவனுக்கு மேல் நான் தெரிய வேண்டும் என்று எதற்கு இப்படி காலத்தை கடத்தி ஒருவருக்கொருவர் போட்டி போட வேண்டும் என்று இதை வினாவாக எழுப்பிவிட்டு, இன்று விஞ்ஞானம் என்று சொல்லக்கூடியது அனைத்துமே அன்றைய நம் பூமியிலே வாழ்ந்த சித்தர்கள் தன் எண்ணத்தினாலும் ஜெபத்தினாலும் ஈர்த்து எடுத்து இந்த உண்மை நிலைகளை உணர்ந்து உடலுடனே பறந்து சென்று சூட்சுமமாகவும் சென்று பல நிலைகளுக்கு சென்று பல ஆற்றல்களை அறிந்து அவர்கள் வெளிவிட்ட, அதாவது இந்த ஓலை சுவடிகள் என்று சொல்லுகின்றமே, இப்படி எத்தனை நிலைகள் கொண்டுதான் இந்த விஞ்ஞானிகள் இதையெல்லாம் எடுத்து ஆராய்ந்து அதன் வழி செயல்படுகின்றனர். என்றால் விஞ்ஞானிகள் என்பவர்களும் பொருளை பற்றி அறிபவர்களாக இருந்தாலும் இதுபோன்ற ஓலைச்சுவடிகளையும் பழங்கால அதாவது ஏடுகளையும் எடுத்து அதையெல்லாம் நுட்பமாக ஆராய்ந்து ஒன்றை ஒன்று ஒத்து பார்த்துத்தான் அவருடைய விஞ்ஞானம் இன்று செயல்படுகின்றது. அதை இப்படி பார்க்கக்கூடிய இந்த விஞ்ஞானமும் கடைசியில் தன்னைத்தானே அழிக்கக்கூடிய நிலைகளுக்குத்தான் செயல்படுத்துகின்றார். என்றால் தன்னை காட்டிலும் ஒருவன் முன்னேறிவிடக்கூடாது, தான் தான் வளர்ச்சி பெற்றவன், தான் தான் செய்ய வேண்டும் என்று இப்படி அழிக்கும் நிலைகளுக்கு கொண்டு செல்கின்றார்கள். இதைத்தான் இங்கே ஈஸ்வரப்பற்று கேள்வியாக கேட்கின்றார். யாம் சொல்லக்கூடிய இந்த ஜபத்தினுடைய நன்மைகளும் தன்மைகளும் ஒவ்வொருவரும் இதை அறிந்த உண்மைகளை தியானத்தின் வழியிலாக ஜெபத்தின் வழியிலாக ஒவ்வொருவருமே அறிய முடியும்.
விஞ்ஞானியாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே இந்த சக்தியினுடைய அம்சங்கள் தான், சக்தியினுடைய சக்திகள் தான். அவை ஜபத்தின் மூலமாக, தியானத்தின் மூலமாக சகலரும் சகலத்தையும் அறிய முடியும். சகலத்தையும் அறிந்திடுங்கள், அறிந்து வாழ்ந்திடுங்கள் என்று இதில் உணர்த்துகின்றார்கள்.